நம்மள நாம ரொம்ப எளிமையானவரா உணரணும். நான் எளிமையானவர்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க பெட்ல படுக்கக்கூடாது. பெட்ல படுத்தா நீங்க எளிமையானவர் கிடையாது. அந்த காலத்தில யார் பெட்ல படுத்தா? இந்த அரண்மனை மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில, மன்னர்கள் தான் பெட்ல படுத்தாங்க. அப்போ அன்னைக்கு பெரிய பணக்கார பெரிய நிலங்களெல்லாம் தனக்கு சொந்தமா வச்சிருக்கிற நில உடைமையாளர்கள். அவர்கள் பெட்ல படுத்திருப்பாங்க. பெரும்பான்மையான மக்கள் தரையில படுத்திருப்பாங்க. அன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் எளிமையானவங்களா தான் இருந்தாங்க. அவங்கலாம் தரையில தான் படுத்தாங்க. அப்ப அரசர் தரையில படுப்பாரா அவரு? நான் அரசர், மாவீரர். அவங்கலாம் நாங்கலாம் வந்து பெட்ல தான் படுப்போம் அப்படின்னு சொல்லி அரசர்னா யாரு? அவர் பெட்ல படுப்பாரு. ஒரு வேலையும் செய்ய மாட்டாரு. அரியணையில் தான் உட்காருவார். மற்ற மக்கள்லாம் தரையில உட்காருவாங்க. அவருக்கு மட்டும் சேர் இருக்கும். அப்போ சேர்ல யார் உட்கார்ந்தா? அந்த காலத்தில் ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள். அதிக தான் பெரியவர் என்று நினைப்பவர்கள் தான். தன்னை எளிமையானவாக உணர மாட்டார். நான் எளிமையானவர்னு அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் உணர மாட்டான். அவன் தான் சேர்ல உட்கார்ந்தான். அப்போ சேர்ல உட்கார்ந்தாலே அப்போ இன்னைக்கு இருக்கிற அந்த பெட்டு இதெல்லாம் என்ன தெரியுமா? அன்னைக்கு மக்கள் எல்லாத்துக்கும் என்ன ஆசையாக இருக்கும்? நாமெல்லாம் ஒரு அரசராக வாழலையே, இப்போ வாழ்ந்திருந்தா பெட்டில் படுத்திருக்கலாமே, சேர்ல உட்காந்துருக்கலாமே, அரியணையில் உட்காந்துருக்கலாமே அப்படின்னு அந்த காலத்தில் மக்கள் ஆசைப்பட்டாங்க. அதைத்தான் இப்போ பூர்த்தி பண்ணுறான். எல்லாருமே பெட்டில் படுக்கலாம், கவலைப்படாதீங்க. எல்லாருமே பெட்டில் படுக்கலாம், எல்லாருமே அரியணையில் உட்காரலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு அரசரை போல வாழலாம். அரசருக்கு நிறைய வேலை செய்வதற்கு பணியாட்கள் உண்டு. நீ விரும்பினா நீ அரசராக வாழலாம். நீ விரும்பினா பெரிய வீட்டை கட்டு, அதில் 10 பேரை வேலைக்கு வை, நீ ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. யார் அங்கேன்னு சொன்னால் போதும் உனக்கு தண்ணி சாப்பாடு எல்லாமே வரும். உன் சட்டை துணியெல்லாம் துவைச்சி போட்டுருவாங்க. இந்த மாதிரி அரசரை போல வாழ வேண்டும் என்கிற ஆசை தான் இன்றைக்கி ஆடம்பரமாக வாழ்வதற்கு நம்ம காரணம். அந்த காலத்தில் அரசர் தான் ஆடம்பரமாக வாழ்ந்தார். பெரிய நில உடைமையாளர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க ஒரு சிலர். அப்போ அதுபோல் வாழணும்னு பெரும்பாலான மக்களுக்கு ஆசை. அந்த கனவு தான் இன்றைக்கி பூர்த்தியாகுது. எல்லாராலையும் ஆடம்பரமாக வாழ முடியும், எல்லாராலையும் அரசரை போல் வாழ முடியும், எல்லாராலையும் பெட்டில் படுக்க முடியும், எல்லாராலையும் சேரில் உட்கார முடியும் அப்படிங்கிற அந்த எல்லாருக்கும் அடிமைகள் உண்டு. வேலை செய்வதற்கு உங்களுக்கு அடிமைகள் கிடைக்கும். நீ விரும்பினா உனக்கு தகுதி இருந்தால் நிறைய பணம் சம்பாதிச்சா, உங்கள்கிட்ட நிறைய பணம் இருந்தால் 10 பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்க உன்னால் முடியும்னா உனக்கு அடிமைகள் கிடைப்பார்கள். வேலை செய்வதற்கு அடிமை, உனக்கு கார் கதவை திறந்து விடுவார்கள். இப்படி அந்த அந்த மோகம்தான் அன்னைக்கு இருக்கிற அதே மோகத்தை நோக்கி தான் இன்றைக்கும் நம்ம பயணித்து கொண்டு இருக்கிறோம். அப்போ நீ உன்னை எளியவராக நீ உணர முடியாது. ஒரு ஆடம்பரமாக வாழ்கிற, மெத்தையில் படுக்கிற, சேரில் உட்கார, வீட்டில் சேரில் உட்கார்ற அப்படின்னு. இப்போ வந்து வேலை செய்கிற இடத்துல நம்ம சேரில் தான் உட்காரணும், சேரில் தான் உட்காரணும். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டியா தரையில் உட்காரு, உன்னை எளிமையானவராக உணரு, தரையில் படு. வெளியில் நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஒரு கம்பெனிக்கு முதலாளியாக இருக்கலாம், ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், யாரும். ஆனால் வீட்டுக்கு வந்துரு, நான் சாதாரண ஆள் தான்ப்பா அப்படின்னு நீ உன்னை உணர வேண்டும் என்றால் தரையில் படுக்க வேண்டும், தரையில் உட்கார வேண்டும், நடந்து போகணும். தினமும் ஒரு அரை மணி நேரம் நடந்து போகணும், தனியாக நடந்து போகணும், செருப்பு இல்லாமல் நடந்து போகணும்.
இந்த மாதிரி நம்ம எளிமையாக உணர்வதற்கு இது இல்லைன்னா நீ எளிமையானவரே கிடையாது. நீ தரையில் படுக்கலப்பா, தரையில் படுத்துக்கோ, ஆனால் ஃபேன் போட்டுக்கோ, ஏசி கூட போட்டுக்கோ, ஆனால் தரையில் படுக்கணும். அது மாதிரி நீ தரையில் படுக்கலையா, தனியாக நடந்து செல்கிற வழக்கம் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நீ அந்த நடைமுறையை கடைபிடிக்கவில்லை என்றால், தரையில் உட்காருகிற வழக்கம் உனக்கு இல்லை என்றால், அப்போ நீ வந்து எளிமையானவர் கிடையாது. உன் மனசில் நீ பெரிய ஆளுங்கிற நினப்பு உனக்குள்ளே இருக்குது. அப்போது உன்கிட்ட ஒரு ஈகோ இருக்குது, ஒரு ஈகோ இருக்கும். நான் யார் தெரியுமா அப்படிங்கிற ஒரு ஈகோ. நாங்களாம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறவன்கிட்ட இருக்கிற அதே உளவியல் கோளாறு உங்ககிட்டே இருக்கும், உங்ககிட்டே இருக்கும். அதனால் வீட்டில் தரையில் உட்காருங்க, தரையில் படுங்க. உங்கள் மனநிலையில் ஏற்படுகிற மாற்றத்தை கவனியுங்கள். அப்புறம் தனியாக டெய்லி அரை மணி நேரம் நடந்து போயிட்டு வாங்க, நடைபயிற்சி. நான் போய் நடப்பேனா? நான் காரில் தான் போவேன். அந்த காலத்தில் மன்னர் என்ன பண்ணுவார்? நான் போய் நடப்பேனா? நான் குதிரையில் தான் வருவேன், நான் தேரில் தான் வருவேன் அப்படின்னு அன்னைக்கு மன்னர்கள் அடம் பிடிச்சிருப்பான். நான் போய் நடப்பேனா அப்படின்னு சொல்லி மாட்டு வண்டியில் வர்றவங்களும் அன்னைய காலத்துலலாம் இருக்காங்க. அந்த மாதிரி அப்போ நீ நடக்கணும். நீ ஒன்றை இல்லை நான்லாம் சாதாரண மனுஷன்தான்ப்பா அப்படின்னு நீ உணரணும். அப்போ தான் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்கும். உன்னை எளியவராக நீ உணர இந்த நடைமுறைகளை பின்பற்றாமல், அதுபோல் உன்னுடைய உணவை நீ தான் சமைக்கணும். நான் போய் சமைக்கிறதா அப்படின்னு நீ சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்போ நீ எளியவர் கிடையாது. உன் உணவை நீ தான் சமைக்கணும். உனக்கு சமைக்க தெரிஞ்சிருக்கணும். உன்னுடைய அடிப்படை வேலைகள், உன்னுடைய அறையை நீ தான் தூய்மை செய்யணும். உன்னுடைய ஆடையை நீ தான் தூய்மை செய்யணும். அல்லது உன்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னா புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோ. துவைக்கிறதுக்கெலாம் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா டெய்லி புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோ. இன்றைக்கி அதெல்லாம் கூட. ஆனால் யாரையும் துவைக்க சொல்லாத. உன் துணியை நீ மற்றவங்கள துவைக்க சொல்லாத. நீ சாப்பிட்ட தட்டை நீ தான் கழுவணும். இந்த மாதிரி இதெல்லாம் நீ உன்னை எளியவராக உணர்வது உண்மைதான் என்பதற்கு சாட்சி. நீ உன்னை எளிமையாக, நான் எளிமையானவன் சொல்கிறப்பா, ஆனால் இதெல்லாம் இல்லைன்னா நீ எளிமையானவன் கிடையாது. நீ சொல்கிறது பொய். எளிமையானவர் என்பதற்கான இலக்கணங்கள் உன்னிடம் இல்லை என்றுதான் அர்த்தம்.